அந்த அவன் வேலுமணியா, எஸ்பி வேலுமணின்னு ஒருத்தன் இருக்கான், பார்த்துருக்கியா நீ? ஒரு நாள் பார்த்தீங்கன்னா கரேல்னு டை அடித்து தாடி வச்சுப்பான். ஒரு நாள் பார்த்தா தாடியெல்லாம் எடுத்துகிட்டு மீசை மட்டும் வச்சுப்பான். ஒரு நாள் பார்த்தா மொத்தமாக எடுத்துருவான். அது திருட்டு பையனுங்க செய்கிற வேலை. போலீஸ் அணிவகுப்பு நடத்துவாங்கல்ல, அப்போ ஆள் மாறாட்டம் பண்ணுற தப்பிக்கிறதுக்கு ஒட்டு மொத்த திருடு ஃப்ராடுன்றதுனால தான் அந்த பொம்பளை ஒருத்தனை பேச வச்சுதா சட்டசபையில்? ஒருத்தனை பேச வச்சுதா? பேச வச்சா என்ன பண்ணுவானுங்க? இப்போ ஒருத்தன் பேசுனான் பார், இவன் யார்? மதுரையில் ஒருத்தங்கிறானே, ஆ கிளி ஜோசியக்காரன் புள்ள. கிளி ஜோசியக்காரன் தானே காலையில் செவுத்தோரமாக உட்காந்துக்கிட்டு ஆறு கோடு போட்டு பொட்டு வைப்பானா, தலையில் துண்டு கட்டியிருந்தாங்க. அவனை நீ பாரு, அப்படியே கிளி ஜோசியக்காரன் பெத்தா மாதிரியே இருப்பான். அவன் என்ன பண்ணான்னு தெரியுமா உங்களுக்கு? வைகை அணை இல்லை. இப்போ போன வாரம் ஆண்டிப்பட்டி கூட்டத்துக்கு போயிட்டு வந்தேன். அப்போ நான் ஒன்றிய செயலாளர் எம்எல்ஏ, அவரை கூப்பிட்டு கேட்டேங்க, வைகை அணைங்க தம்பி, அதை தாண்டி தானே வந்தோம் இப்போ, திருப்புடா காரன்னு. நான் லுங்கி கட்டின்னு போனேன் அணையை பார்த்துட்டு வரலான்னு. அங்கேயே ஒரு பெரிய மீனை பிடிச்சி அங்கேயே சமைச்சு கொடுத்தாங்க. நான் கட்டிக்கிற லுங்கி பறக்குது, நான் இழுத்து ரெண்டு காலு சந்தில் சொருவிக்கினேன். அவர் எம்எல்ஏ அந்த முட்டிக்கால் வரைக்கும் பட்டாப்பட்டி டவுச்சர் போட்டுக்கிறார், பறந்தாலும் கவலை இல்லை. அந்த அணையில் போய் சரிவன், அந்த அணையில் போய் நம்ம தர்மாக்கோல் இல்லை ஏம்மா, நம்ம வீட்டில் ஒரு ட்ரம் இருக்குமாம்மா, தண்ணி பிடிச்சி வைக்க ட்ரம் இருக்குல்ல, ட்ரம்மில் தண்ணி பிடிச்சிட்டு அப்படியே வைப்பியா? காக்கா காக்கா ஆகி போயிடாது. அப்போ என்ன பண்ணுவ? தட்டு போட்டு மூடுவியா? தட்டு போட்டு மூடிட்டு கம்முன்னு போயிடுவியா? மேலே என்ன வைப்ப? ஒரு செங்கல்லை தூக்கி வைப்பியா? இந்த பொது அறிவு கூட இல்லாத ஒருத்தன் மந்திரியாக இருந்தான். தக்க இல்லைம்மா, தக்க தர்மாக்கோல்மா, அந்த சீட்டு சீட்டு வீடு கட்டிட்டோம்னா மாடி மேலே காசு இல்லாத தளம் போட முடியல, சீட்டு வீடு போட்டுருவோமா? அது வெயில் அடிக்காமல் இருக்க தக்க வைப்போம்ல, அதை ஒரு முப்பத்தெட்டு லட்ச ரூபாய்க்கு வாங்கிட்டான். வாங்கி நேராக வைகை அணையில் லாரியில் ஏற்றி ஏற்றுமா இறங்கிட்டான். வேஷ்டியை தூக்கி மடிச்சு கட்டின்னு ஒன்று ஒன்றா படுக்க வைக்கிறான். இவன் படுக்க வச்சுட்டு இன்னொரு தக்கையை வாங்க இப்படி திருப்பினா அவன் வச்ச தக்கை அவன் சூத்துல அடிக்குது. என்னடா பண்றேன்னு கேட்டா வைகை அணை தண்ணி ஆவியா போகாம தடுக்கிறானாம். இப்படிப்பட்ட எடுபட்ட டிப்பன் சோறுங்கெல்லாம் மந்திரியா இருந்தா இந்த நாடு என்னடா ஆகும்? அதே அவன் தான் இப்போ சொன்னான், இந்த போர் நடந்ததில்ல பாகிஸ்தானில், அதை இராணுவ வீரர்களை நாம் ஏன் மதிக்க வேண்டும்? கம்ப்யூட்டர் தட்டினார்கள், தோட்டாக்கள் போய் வெடித்தது, நரேந்திர மோடியை பாராட்ட வேண்டும். யாருன்னா முன்னாள் இராணுவ வீரர் இருக்கீங்களா?
நான் ஒன்றா டிக்கெட் எடுத்து தரேன், செல்லூர் ராஜு ஊடும் தெரியும் எனக்கு. உயிரை கொடுத்து நாட்டை காப்பாற்ற போராடினா கம்ப்யூட்டரில் தட்டி ராக்கெட் விட்டாங்களாம், அது போய் விழுந்து தான் அந்த கம்ப்யூட்டர்லாம் வாங்கி கொடுத்த நரேந்திர மோடியை பாராட்டணும். இப்படிப்பட்ட எடுப்பட்ட சோறை வச்சுக்கின்னு தான் இவனெல்லாம் மத் மறுபடியும் மந்திரி ஆக்கணும்னு சொல்லி தான் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் ஆட்சின்றான். இது நடக்குமா? இது நடந்தால் என்ன கதி ஆகும்? இங்கே பாரு, இப்போ உங்களுக்கெல்லாம் சேர் போட்டுக்குதா? உங்கள் ஆயா தாத்தா போட்டோ இருக்குதா வீட்டில்? இருக்கா இல்லையாம்மா? எங்கள் ஆயா தாத்தா போட்டோ இருக்குது, இருக்கா? ஆயா தாத்தாவே இல்லையா? இருக்காங்களா? போட்டா இல்லை. அது பத்து வெள்ளம் வந்தால் எங்கே இருக்க போகுது? எங்கள் அப்பனா இருக்கோ அதை மடித்து பரணியில் போட்டு வச்சுருந்தான். இருந்தால் சொல்லு. தாத்தா அந்த அப்போல்லாம் ப அந்த இரும்பு சேரில் தானே போட்டோ எடுப்பாங்க ஸ்டுடியோவுக்கு போனால். தாத்தா என்ன பண்ணுவார்? பட்டு வேஷ்டி, பட்டு துண்டு, இந்த கையில் ரெண்டு மோதிரம், இந்த கையில் ரெண்டு மோதிரம். அது எங்கள் ஆயா சேர்த்து வச்ச காசில் வாங்கின மோதிரமாக இருக்கும். இவன்கிட்ட கொடுத்தா சரக்கு அடிச்சிருவான். அது ஆயா வெளியே போகும்போது ஸ்டுடியோவுக்கு போகிறமேனு ரெண்டு ரெண்டு மோதிரம் போட்டு நாற்காலியில் உட்கார வச்சு கால் மேலே கால் போட்டு எங்கள் ஆயா என்ன பண்ணும் சொல்லு? பக்கத்தில் அந்த சேரோட முனையை பிடிச்சின்னு நிற்கும். இது எல்லா வீட்லேயும் ஆயா தாத்தா இருக்கிற படம் இப்படி தான் இருக்கும் இல்லையா? ஆயா தாத்தாவுக்கு தாத்தாவுக்கு சேரு, ஆயாவுக்கு இல்லை. ஆனால் என் ஆளு கட்சிக்காரன் பூரா நிற்கிறான், எங்கள் அக்கா தங்கச்சியெல்லாம் சேர் போட்டு உட்காந்துக்கிறான். இதுதான்டா திமுக. இந்த நிலையை உருவாக்குனது திமுக. சொல்லு, முடியுமா உன்னால? பள்ளிக்கூடம் அனுப்புவானா? மூணாவது போனாவே சொல்லுவான், ஒரு மாதிரியா இருக்கா பொண்ணு, பள்ளிக்கூடம் அனுப்பாத, வந்துரும் போல தெரியுது. வந்தா என்னடா, அது ஒரு மருத்துவ டெக்னிக்டா அது. உடனே வயசுக்கு வந்துட்டா, வீட்டில் வச்சிரு, குடிசையை கட்டு, தாய் மாமனை கூப்பிடு, பந்தல் போட சொல்லு, இப்படித்தானே சொன்னான். நாங்கள் ஒருத்தன் தாண்டா, எங்கள் தாத்தா பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் ஐயா கலைஞரும் தான் சொன்னார், இந்த நாட்டில் பெண்கள் முன்னேறினால் நாடு முன்னேறும் என்று சொன்னது நாங்கள் அதை செய்து காட்டுகிறோம். தாத்தா கலைஞர் என்ன சொன்னார்? உங்களுக்கு சொத்துல சம பங்கு கொடுத்தார். எங்க அண்ணன் தளபதி என்ன பண்ணார்? மகளிர் விடியல் பயணம் கொடுத்தார், மகளிர் உரிமை தொகை தந்தார், புதுமை பெண் திட்டம் தந்தார். எங்கள் தாத்தா கலைஞர் நொண்டியை மாற்றுத்திறனாளி ஆக்கினார். எங்கள் அண்ணன் தளபதி அந்த மாற்றுத்திறனாளிக்கு மதிப்பளித்து அவனுக்கு உதவித்தொகை, அரசாங்க வேலை கொடுத்தார். எங்கள் தாத்தா கலைஞர் திருநங்கை என்று பெயர் வைத்தார். எங்கள் அண்ணன் தளபதி அந்த திருநங்கைகளை ஊர்காவல் படையில் சேர்த்து அவருக்கு போலீஸ் வேலை கொடுத்தார். எங்கள் தாத்தா கலைஞர் பெண்களை போலீஸ் ஆக்கினார். எங்கள் அண்ணன் தளபதி நான் போகின்ற வழியில் பெண் காவலர்கள் பாதுகாப்புக்கு நிற்கக்கூடாது என்று சட்டத்தை போட்டார். இப்படி நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் உயிருக்கு ஆபத்துன்னு பாதுகாப்பு வாங்கி வச்சுக்கிறவங்களாம் முஸ்லீம்களால் என் உயிருக்கு ஆபத்துன்னு பாதுகாப்பு வாங்கி வச்சுக்கிட்டு நாங்கள் எங்கள் எங்கள் தலைவருக்கு ஆட்சிக்கு வந்தோன்னா பன்னெண்டு வண்டி. தலைவர் ஆட்சிக்கு வந்தோடனே கூட போகிற வண்டி எத்தனை? பன்னெண்டு. அதை கூப்பிட்டாரு, ஆறாக குறைச்சார். ஆறு வண்டி செலவை நாட்டு மக்களுக்கு செலவு பண்ணலான்னார். ஆனால் இவெல்லாம் உயிருக்கு ஆபத்து, போலீஸை கொடு போலீஸை கொடுன்னு வாங்குறான். நாங்கள் இருக்கிறத வேணான்னு சொல்கிறோம். ஏன் பெண் பெண் காவலர் எனக்கு போகிற வழியில் பாதுகாப்பு நிற்கக்கூடாதுன்னு சொன்னாருன்னு தெரிதாமா உங்களுக்கு? ரோட்டில் ஆம்பளை நிற்கலாம், மரத்து நிழல்ல போய் நின்றுவான். என் தங்கச்சி அக்கா தங்கச்சி எங்கே போய் நிற்பா? இதை எவனாவது யோசித்தானா? ஜெயலலிதா போகும்போது இந்த சட்டத்தை போட்டுதா? பழனிசாமி போகும்போது இந்த சட்டத்தை போட்டானா? இல்லை. எங்க அண்ணன் தளபதிக்கும் குடும்பம் இருக்குதுடா. எங்க தாத்தா கலைஞருக்கு எப்படி குடும்பம் இருந்துச்சோ அது மாதிரி எங்க அண்ணன் தளபதிக்கும் குடும்பம் இருக்குது. அவருக்கும் பொன் குழந்தை பிறந்திருக்குது. அந்த கஷ்டம் தெரிஞ்சுது, அதனால நிக்க கூடாதுன்னாரு. திருநங்கைக்கு வேலை கொடுத்தோம். எங்க தாத்தா கலைஞர் கன்னியாகுமரியில் திருவள்ளுவருக்கு சிலை வைத்தால் எங்கள் அண்ணன் தளபதி திருவள்ளுவர் சிலைக்கும் விவேகானந்தா பாறைக்கும் கண்ணாடி பாலம் போட்டார். எங்க தாத்தா கலைஞர் சென்னையில் டைடல் பார்க் கட்டினால் எங்கள் அண்ணன் தளபதி மதுரையிலும் கோவையிலும் டைட்டல் பார்க் கட்டுகிறார். எங்கள் தாத்தா கலைஞர் மெட்ரோ ரயில் ஒன்றாம் கொண்டு கொண்டு வந்தால் எங்கள் அண்ணன் தளபதி இன்று மூன்றாம் கட்டத்துக்கு அந்த மெட்ரோ ரயிலை கொண்டு போயிருக்கிறார். நாலு வருஷம் ஆட்சி. சென்னையில் ஆஸ்பத்திரி கட்டியிருக்கோம், கிண்டியில், மதுரையில் தாத்தா கலைஞரின் பெயரால் நூலகம் கட்டியிருக்கோம், ஏறு தழுவுதல் அரங்கம் கட்டியிருக்கோம். இவ்வளவும் நாலு வருஷத்தில் செஞ்சிருக்கோம். பத்து வருஷம் ஆகுது மதுரை எய்ம்ஸ் ஆஸ்பத்திரிக்கு அடிக்கல் நாட்டி. ஒரே ஒரு செங்கல் இருந்தது. எங்க சின்னவர் அந்த செங்கலை போய் தூக்கிட்டு வந்துட்டாரு. பத்து வருஷம் ஆகுது, ஒன்றும் நடக்கல. மதுரைக்கு வந்து திமுக ஆட்சியை ஒழிப்பேன்னு சொல்றான் மந்திரவாதிக்கு போறத அமித்ஷா. பத்து வருஷத்துல இந்த தமிழ்நாட்டுக்கு என்ன செய்தன்னு சொல்றான் ஒருத்தன் யோகியனான் தான். ஒண்ணு மட்டும் சத்தியம்டா, என் வாயில எவன் நின்னானோ அட்ரஸ் இல்லாத போயிட்டான்டா. புஷ்பக்கா இப்போ இருக்குதா? தமிழிசைக்கா இப்போ இருக்குதா? பாட்டாளி மக்கள் கட்சிக்காரன் கொடுத்த கொச்சல் மாதிரி எனக்கு எவனும் கொடுத்ததே இல்லை. பத்து மணிக்கு சரக்கு வாங்கி வச்சிருவான் போலுது. பன்னெண்டரை மணிக்கு தான் எனக்கு ஃபோன் பண்ண ஆரம்பிப்பான். நான் பன்னெண்டு மணிக்கு சைலன்ஸில் போட்டுருவேன். நான் காலையில் சா எழுந்து உக்காந்து டிஃபன்லாம் சாப்பிட்டு அந்த நம்பருக்கெல்லாம் நான் போட்டு கலாய்ப்பேன். இப்போ என்னாச்சு பாட்டாளி மக்கள் கட்சி? நம்மளை எதிர்க்கிற கட்சி இருக்குது இல்லை, நம்மளை எதிர்க்கிற கட்சி, அந்த கட்சியாவது ஒன்றாவது தகுதியோடு இருக்காடா? அண்ணா திமுக நாளாக ஒழிஞ்சு போச்சு. அந்த கட்சி து துரோகத்தின் மொத்த உருவம்.
கலைஞருக்கு எம்ஜிஆர் துரோகம் செய்தார், எம்ஜிஆருக்கு ஜெயலலிதா துரோகம் செய்தார், ஜெயலலிதாவுக்கு சசிகலா துரோகம் செய்தார், சசிகலாவுக்கு ஓபிஎஸும் இபிஎஸும் துரோகம் செய்தார்கள். இவர்கள் இருவருக்கும் தினகரன் துரோகம் செஞ்சான். எல்லாத்த விட கடைசியா ஒரு துரோகம் செஞ்சான் பார் பழனிசாமி, அதை மறக்க முடியாது. பாவம் விதவை விஜயகாந்த் சம்சார். ஏண்டா அன்புமணிக்கு ஒரு எம்பி சீட்டு கொடுத்தில்ல, அந்த பான்பராக் வாயன் இருக்கான்ல, அவன் பேர் என்ன பத்தியா? கரெக்டாக எனக்கு பேர் தெரியலனாலும் இவங்க எடுத்து கொடுத்துருவாங்க. அவன் அவன் பேசாமே இருப்பான். அந்த ஜி கே வாசனை பார்த்துக்கிறீங்களா? மாடு மகளெல்லாம் மேயும், சாந்தியத்தில் உட்காந்து உள்ளே இருக்கிறத தள்ளி தள்ளி கடிக்கும். அவனுக்கு கொடுத்திய ஒரு பச்சை தமிழனோட பொண்டாட்டிடா. எனக்கு அந்தாலும் ரொம்ப பிடிக்கும். மனசில் பட்டதை பேசுகிறவன். இல்லைன்னா இருபத்தொம்போது எம்எல்ஏ ஜெயிச்சுட்டு எதிர்கட்சி தலைவராக உட்காந்துட்டு சவால் விட முடியுமா? ஒத்த விரலில் நாக்க கட்சி சவால் விட்ட ஒரு ஆம்பளை சட்டசபையில். அதை மனசில் வச்சுக்கின்னு அதை மனசில் வச்சுக்கின்னு அந்த பொம்பளைக்கு ஒரு எம்பி சீட்டு தரேன்னு சொல்லிட்டு இப்போ கொடுக்காம ஆக்கிட்டு அவன் ஒருத்தன் இருக்கான் பாரு, அந்த கிருஷ்ணகிரியில் ஒருத்தன் இருக்கானே, அவன் பேர் என்ன? கேபி முன்சாமியா? அவன் தான் மொத மொத போய் அந்த பொண்ணு இருக்குது பாரு தீபா, அது வீட்டில் போய் நின்னவன். இங்கே எல்லாரும் என்ன சொன்னானுங்க? சின்னம்மாவை அம்மாவாக்குவோம், சின்னம்மாவை அம்மாவாக்குவோம். நான் போயஸ் கார்டனில் நின்றுக்கினேன். அவன் ஒருத்தன் தான் அங்கே போய் தீபா அம்மாவை அம்மாவாக்குவோம், தீபா அம்மாவை அம்மாவாக்குவோம்னா. அவன் புருஷன்னால அட நம்ம நம்மளுக்கு அப்போ வேலையே இல்லையா, இவனுங்களே அம்மா ஆக்கிடுவானுங்களான்னு அவன் தனியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஓடினானா இல்லையா? ஓடினானா இல்லையா? இந்த அம்மாவை இவனுங்க சொல்லி சொல்லி அம்மா வாக்குவோம் அம்மா வாக்குவோம்னு இவனுங்க சொல்லி சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி கூப்பிட்டான். யோ வயசு அறுபத்தெட்டு ஆகிப்போச்சு, இனிமேல் அம்மா வாக்க முடியாது, என்கிட்ட அனுப்ப ஆயா வாக்குறேன்னு ஆக்கிட்டானா? இதெல்லாம் ஒரு கட்சியாடா? இந்த கட்சியாடா இது? எம்ஜிஆர் செத்தார் இல்லை, ரெட்டால என்னாச்சு? என்னங்காச்சு? சேவல் புறாவாச்சா இல்லையா? ஜெயலலிதா செத்தது இல்லை, தொப்பி கரண்ட்டு கம்பி ஆச்சா இல்லையா? ஆ? ஒரு சின்னத்தையும் கொடியும் காப்பாற்ற முடியாத, ஆனால் நல்லா வருதுடா வாயில் எனக்கு காப்பாற்ற முடியலடா. இந்த கட்சி ஆரம்பிச்சு எழுபத்தஞ்சு வருஷம் உதயசூரியன் சின்னத்தையும் கருப்பு சிவப்பு கொடியையும் எவனாவது தொட்டு பார்க்க முடிந்ததா சொல்லு? எத்தனை கட்சி உடஞ்சுதுடா? எங்களை எத்தனை பேர் முதுகுல குத்திட்டு போனான், எத்தனை பேர் எங்களை கால வர நினைச்சான். ஆனால் இந்த கட்சியையும் கொடியையும் எங்கள் தாத்தா கலைஞர் ஐம்பது ஆண்டு காலம் தூக்கி பிடித்தால் எங்கள் அண்ணன் தளபதி இருபத்தைந்து ஆண்டு காலம் அதை தூக்கி பிடிப்பான் என்ற சாதனைக்கு சொந்தக்காரராக இருக்கிறோம். நாங்கள் என்ன காலில் வந்து கேட்டால் சொல்லுவானுங்க, என் தம்பி நிறைய பேர் நிற்கிறீங்க, நீட் தேர்வு யாராலப்பா வந்துச்சு? நீங்களே சொல்லுங்க தம்பி. எங்கள் தாத்தா கலைஞர் சாவர வரைக்கும் நீட்டு வரல.
எனக்கு பிடிக்காத இருந்தாலும் ஜெயலலிதா சாகுற வரைக்கும் நீட்டு வரல இல்லையா தம்பி? ஆனால் அந்த ஒகல ஒழி டெய்லி சொல்கிறானே, நீங்களாவது கேட்கலாம் இல்லைடா. எனக்கு தாண்டா கேட்க முடியும். அறுபத்தேழு வயசாயிடுச்சு, ரெண்டு பொம்பளை புள்ள, மூணு பேரன் பேத்திடா, அதெல்லாம் பார்க்கண்டா நான். இளைஞர்கள் தன்னெழுச்சியாக எழாமல் இந்த நாடு திருந்தாது. ஜல்லிக்கட்டுக்கு எப்படி சேர்ந்தீங்க? கேட்டா இத்தனை உயிர்களையும் பலி கொண்டு விட்டு நாடகம் ஆடுகிறார். நாங்கள் என்ன சொன்னோம்? ராகுல் காந்தி பிரதமரானா அன்னைக்கே நீட் தேர்வை ஒழிப்போன்னு சொன்னோமா இல்லையா? அவர் வாயாலேயே சொல்ல வச்சோமா இல்லையா? ஒரே ஒரு நாள் நரேந்திர மோடியோ அமித்ஷாவையோ நீ சொல்ல வச்சிடுறா பல்லு பழனிசாமி, நான் அதிமுக வந்துடுறேன். எங்க அண்ணன் சின்னவர் சொன்னாரு, நீ எங்களோட சேர்ந்து போராடி ஜெயிச்சிட்டா அது உன்னால ஜெயிச்சேன்னு அவர் சொன்னாரு. அவர் தளபதியோட புள்ள அப்படிதான் சொல்லுவாரு. நீ சொல்ல வச்சிரு, நான் அதிமுக வந்துடுறேன், மானங்கட்டு போனாலும் பரவாயில்ல, வந்துட்டு தூக்கு போட்டு செத்துடுறேன். சொல்லணுமா இல்லையாங்க? ராகுல் காந்தியை சொல்ல வச்சோம், சோனியா அம்மாவை சொல்ல வச்சோம், அதுக்கு விளக்கு வாங்கி வச்சோம், ஒன்றுமே இல்லை. வேளாண் சட்டம் மூணு சட்டம் வந்தது இல்லை, அதனால ஒன்றும் இல்லை, அது நல்ல சட்டம் சொன்னா இல்லையா? இப்போ பச்சை துண்டு போட்டுன்னு பல்ல காட்டி நிற்கிற நீ விவசாயின்னு உனக்கு பாராட்டு எடுக்கிறாங்க, மானம் கட்டவனை ஈனமானவனா உனக்கு. மூணு வேளாண் சட்டம், முத்தலாக் சட்டம் ஆதரிச்சு ஓட்டு போட்டானுங்களா இல்லையா? இந்திய குடியுரிமை திருத்த சட்டம். ஏண்டா இந்த நாட்டில் அசாருதீன் கப்பு வாங்கினு தரலடா? எங்க தாத்தா அப்துல் கலாம் அணுகுண்டு வெடிக்கலடா? உலகத்தில் எவனோ வெடித்தான், அதை உலகத்தின் போலீஸ் அமெரிக்கா அவன் வெடித்ததை கண்டுபிடித்தான். ஆனால் எங்கள் தாத்தா அப்துல் கலாம் ஒருவன் தான் அந்த உலகத்தின் மீது அமெரிக்காவின் சேட்டலைட் எப்போது இந்தியாவின் மீது வருகிறது, அது எப்போது இந்தியாவை விட்டு போகிறது, மீண்டும் எத்தனை வினாடிகளில் அது திரும்பி வரும் என்ற நேரத்தை கணக்கிட்டு அமெரிக்காவின் கண்ணில் மம்பையை தூவி விட்டு அணுகுண்டு வெடிக்க வைத்தவன் எங்கள் தாத்தா அப்துல் கலாம். அவங்க கையில் கொண்டு போய் வீணையை கொடுக்குறீங்க. அவர் வீணை வாசித்தார் சொல்லுங்க நீங்கள். அவர் வீணையை வாசித்தார், அணுகுண்டு கண்டுபிடிச்ச ஒரு கையில் வீணை கொடுக்குறீங்க. ஆ? அப்போ இந்த நாட்டில் இந்து ஒருத்தன் தானா? என்ன சொன்னீங்க? அதுனா கும்பமேளாவில் போய் குளித்தா சொர்க்கம் கிடைக்குமா? குளித்தவனே சொர்க்கத்துக்கு போயிட்டான். இப்படியா நாங்கள் சொல்கிறோம்? எங்களை கேட்குறோம் இல்லைங்க, கொலை கொல்லைன்னு கேட்குறான்ல. உத்தரப்பிரதேசத்தில் ஒரு சாமியாரை பார்க்க போனாங்களே, இரநூறு பேர் செத்துட்டானே, அந்த சாமியாரை தூக்கி உள்ளே போட்டீங்களா?
சொல்லு. ஒருத்தியை கற்பழிக்கிறான், கற்பழிச்சுட்டு போயிடுறான். அவன் கம்ப்ளைண்ட் கொடுக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறான், போலீஸ் ஸ்டேஷன் வாசப்படியிலே வச்சு வெட்டுறான் இல்லையா? மத்திய பிரதேசத்தில் எட்டு வயசு குழந்தைய கச்ச கச்சன்னு கட்சி போட்டு கற்பழிக்கிறான். அங்கெல்லாம் புடுங்கடான்னு சொன்னால் இந்த எல் முருகன் ஒரு எச்சசோறு இருக்கான் இங்கே. இப்போ அறுபடை வீடு இருக்கா இல்லையா? அந்த அறுபடை வீட்லேயும் யாரா எம்எல்ஏ வைக்கிறான்னா திமுக காரன் தான் எம்எல்ஏ வைக்கிறான். முருகரே உங்களை ஏமாத்திட்டாரு. அப்புறம் மறுபடியும் முருகர். நாங்கள் என்ன சொல்கிறோம், சாமிக்கு விரோதியா? என் நெத்தியில் போட்டுருக்கா இல்லையா? கலைஞ்சிச்சா? இல்லை இல்லை தம்பி, இருக்கா இருக்கா? அது பேர் என்ன? அது ஆ செந்தூரம். யாரோ ஒரு தம்பி கரெக்டாக சொன்னான். ஏன் நான் வச்சுங்கிறத பேர் தான் நரேந்திர மோடி ஆப்ரேஷன் சிந்தூர்னு வச்சார். சரி, சாமி இல்லைன்ற ஏன் இந்த பொட்டு வச்சுக்கிறேன்னு கேட்குறியா? தொண்ணூத்தொன்னில் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்ததா? ஆட்சிக்கு வந்துடுச்சு. பார்க்குறவங்களாம் பிடிச்சி உள்ளே வச்சு நவுத்துது. அப்போ எங்கள் அம்மா கூப்பிட்டுச்சு, வாடா நைனா இங்கே, எங்கடா போகிறேன்? கூட்டத்துக்கு போகிறேன். யாரை திட்ட போகிறேன்ச்சு? அண்ணா திமுகவை. ஜெயலலிதாவை திட்டுவியாப்பா? அதை திட்டலைன்னா நான் செத்தே போயிடுவோம்மான்னு. அப்போ இங்கே வா நைனான்னு இதை வச்சுது. ஏம்மா இதை வைக்கிறேன்னு கேட்டேன். இதை வச்சுக்கின்னு போனேன் நைனா, ஆஞ்சநேயர் ஏபிடி பார்சல் சர்வீஸ் மாதிரி உன்னை கொண்டாந்து வீட்டில் விட்டுருவார். இதை வச்சுட்டு எங்கள் ஆத்தா செத்து போச்சு. எங்கள் ஆத்தா ஞாபகமாக இதை வச்சுன்னுக்கிறேன். நாங்கள் சாமிக்கு விரோதியா? சாமிக்கு விரோதி என்றான் சார். இந்த தமிழ்நாட்டில் நடக்காத கும்பாபிஷேகம் எங்கடா நடந்திருக்கு? தமிழ்நாட்டில் நடக்காத குடமுழுக்கு எங்கடா நடந்திருக்கு? கோடிக்கணக்கான சொத்தை ஐயர் பூரா அபகரிச்சு வச்சிருந்தான். அந்த சொத்தெல்லாம் புடுங்கந்து யாரா? நாங்கள் தானே புடுங்கணும். நம்ம ஊர்கா மாமி வந்து சொல்லலை, யாரும் உண்டியலில் போடாதே காசை, ஐயர்வாள் தட்டில் போடுங்கன்னு சொல்லிச்சா இல்லையா? அது உண்டியில போடாதே, தட்டில் போடுங்க, அப்போ தான் வெண்ணெயை சாப்பிட்டு நெய்யை சாப்பிட்டு மாமா கொழு கொழுன்னு இருப்பா. உண்டியில் போட்டால் சத்திரம் கட்டுறோம். திருச்செந்தூரை போய் பாருங்க, திருச்செந்தூரை போய் பாருங்க, திருப்பதிக்கு இணையாக மாற்றிருக்கான் எங்கள் கோயில் மந்திரி. அவர் குடும்பத்தோடு இருக்கிறாரோ இல்லையோ, எந்நேரம் காவி தான். ஏதாவது ஒரு கோயில் கும்பாபிஷேகம் சரியான ஆளை போட்டு பிஜேபிக்காரன் வயலெல்லாம் ஆப்ப சொருவிட்டார். அவங்களால பேசவே முடியல. இப்போ ஆயிரம் வருஷத்துக்கு மேலே எது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி கும்பாபிஷேகம் நடத்து. நாங்கள் அதனால் சாமிக்கு விரோதி இல்லை. சாமிக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கின்னு பேய் மந்திரம் சாமி நீங்களை ஏமாத்த பார்க்குற பார். எங்கள் வீட்டு பெண்களை நிர்வாண பூஜை நடத்தினா உனக்கு பேய் போயிடும்னு சொல்லி மேட்ரு முடிக்கிற பார். அதை நாங்கள் கேட்குறோம்டா.
அதை பண்ணாதன்னு சொல்கிறோம். மூட நம்பிக்கை, நெருப்புல நட. ஒரு அம்மா தா உழ போச்சா? நெருப்பு நெருப்பு திருவிழா பார்த்தீங்களா? அந்த அம்மாவை தூக்கம் யார் தெரியுமா உழ போன அம்மாவை? ஒரு திமுக இளைஞரணிக்காரன். இல்லைன்னா உடம்பெல்லாம் வெந்து ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கான் அந்த அம்மா. அதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம். சாமி கும்பிடு, நான் வானான்னு சொல்ல. நீ எந்த மதமான இரு, வானான்னு சொல்ல. எல்லாரும் ஒன்று. இந்த புட்டை நான் வச்சுக்கினா தப்பு இல்லை சார். ரோட்டில் போகிற பாய் நெத்தியில் கொண்டு போய் நான் வச்சா தப்பா இல்லையா? அதைத்தான் நாங்கள் தடுக்கிறோம். யார் என்ன துண்ணும்? மாட்டுக்கறி துண்ணக்கூடாது, மனுஷங்கறி துண்ணக்கூடாது. நீ யாரா சொல்றது? எங்க தாத்தா காந்தி வாங்கி கொடுத்துட்டு போன சுதந்திரம், எங்களுக்கு பேச்சுரிமை, எழுத்துரிமை, நாங்கள் துண்ணுகின்ற உணவை தீர்மானிக்கின்ற உரிமை எங்களுக்கு இருக்கிறது. அதெல்லாம் தடுத்து இந்தியா என்பது இந்துக்களின் நாடு. அப்போ பாயெல்லாம் எங்கடா போனோம்? பாகிஸ்தானுக்கு போ, நேபாளத்துக்கு போ. இவன் சொல்ற, நீ யார் சொல்றதுக்கு? முஸ்லீம்லாம் போராடலையா? சுதந்திரம் வாங்கி தரலையா? நீங்கள் மட்டும் தானே, நீங்கள் பின்னாடி வரிசையில் நின்றீங்கடா, அவன் தான்டா முன்னாடி நின்று அடித்தான். இப்போ இராணுவத்தில் எத்தனை முஸ்லீம் செத்தான் தெரியுமா? காஷ்மீரில் இருபத்தாறு பேரை சுட்டான் இல்லை, பாதி பேரை காப்பாற்றுறவன் முஸ்லீம் தான். பாதுகாப்பாக கொண்டு போய் மரத்தடியிலையும் பள்ளத்துலையும் படுக்க வச்சவன் முஸ்லீம். சிந்தூரில் ஜெயிச்சிட்டோம், சிந்தூரில் ஜெயிச்சிட்டோம், முகாமை அழிச்சிட்டோம்னு சொல்றீங்க. இது நூறு கிலோமீட்டர் தாண்டி எப்படி உள்ள வந்தான்? இருபத்தோரு பேரை ஏன் கொன்னான்? அதை சொல்ல முடியுதா உன்னால? இதை பெருசா கொண்டாடுறீங்க. நாங்கள் சிந்தூர் பெண்களில் இருக்கின்ற நெத்தியில் இருக்கின்ற குங்குமத்தை அடித்தார்கள் சிந்தூர் என்ற பெயரில் நாங்கள் அடித்து விட்டோம். போடா புறம்போக்கு. எங்க அக்கா எங்க ஆயா இந்திரா காந்தி இருந்தத உங்களுக்கு தெரியுமாடா? இந்தியா தான் இந்திரா, இந்திரா தான் இந்தியா. நூத்தி ஐம்பத்தாறு நாடுகளை ஒன்றாக அணி சேர்த்து உலக நாட்டுக்கு தலைவியாக இருந்த வீரமங்கை எங்கள் அன்னை இந்திரா பாகிஸ்தானோடு போர் புரிந்து அந்த நாட்டை அடித்து வீழ்த்தி தனி ஒரு நாட்டை கண்டுபிடித்து அதற்கு வங்காள தேசம் என்று பெயரிட்டு அதற்கு ஒரு அரு அதிபரை நிறுவி காட்டிய எங்கள் ஆயா இந்திரா காந்தியின் சாதனைக்கு முன்னால் உன் சாதனை ஒரு மசுரும் கிடையாது. இதெல்லாம் செஞ்சிருக்கோம். அதனால் நேரம் ஆகுது. தாய்மார்கள் நிறைய பேர் இருக்காங்க. நான் விட்டால் விடிய விடிய பேசுவேன், கேட்குறதுக்கு நீங்களும் ரெடி. அவங்க வீட்டுக்கு போனால் மேட்ரு ஆகாது. போனவொன்னே எங்கடி போனேன்னு கேட்குற ஆள்லாம் இருக்கிறாங்க அங்கே. ஆமாம், சும்மா இருக்கிற ஆளாக இருந்தால் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் உருன்னு முளைச்சிட்டு தட்டைக்கிட்ட தூக்கி போட்டு படுத்துருவாங்க. கொஞ்சம் சுதி கூட்டுற ஆளாக இருந்தால் வம்பு. அந்த வம்பு உங்கள் குடும்பத்தில் நான் கொல்லி வைக்க விரும்பலை. நீங்கள் சீக்கிரமாகவே போயிடுங்க, தப்பு இல்லை. அதனால் நான் சொல்ல வர்றது என்னென்னா, இவ்வளவையும் சொல்லியிருக்கேன். இதுக்கப்புறமும் நான் வந்து உதயசூரியனுக்கு ஓட்டு போடு, மறந்துடாத, உன் காலில் போட போகிறேன், சத்தியமாக சொல்ல மாட்டேன். எலெக்ஷன் நேரத்தில் கூட நான் கேட்குறதே இல்லை. கடைசியில் பின்னாடி இந்த சீட்டு கொடுப்பாங்க கேண்டிடேட்டு. ஏன்னா அவங்களுக்கு ஒரு நோய் இல்லை, அது எனக்கு ஓட்டு போட சொல்லிடுப்பாங்க.
அவங்க நீ வாழணுமா, உன் குடும்பம் வாழணுமா, உன் பேரம்பேத்தி வாழணுமா, திமுக ஓட்டு போடு. இல்லை நாங்கள் செத்து நாசமாக போகிறோம், பிச்சை எடுக்கிறோம், மறுபடியும் மாட்டு வண்டியில் போகிறோம், மறுபடியும் கோயில் கோயிலாக போய் நாங்கள் பிரசாதம் வாங்கி துண்டுறோம்னு சொன்னால் அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. டிசைட் பண்ணுறது யார்? நல்லவனா கெட்டவனா பார்க்கணும்ல. என் தாய்மார்கள் கடைக்கு போகிறாங்க, முருங்கைக்காய் வாங்குறாங்க, சும்மா வாங்கிடுமா எங்கள் அம்மா? முறுக்குமா இல்லையா, முத்தலா இருக்குதா இல்லையான்னு. பத்து ரூபா முருங்கைக்காய் தானே, சாம்பாரில் போட்டால் முத்தலா இருந்தால் சப்பிட்டு போடு, ஏன் முறுக்குற? வெண்டைக்காய் வாங்க போகிற, உடச்சி பார்க்குறியா இல்லையா? சாம்பாரில் போடு, சப்பிட்டு துப்பு, நஷ்டம் ரெண்டு ரூபா தானே, பத்து ரூபா தானே முருங்கைக்காய். கத்திரிக்காய் சொத்தையா இருந்தா விரலை வெட்டி நோண்டி பார்க்குறல்ல, இருக்கா இல்லையான்னு. உன்னை ஆள போகிறவன், உன் பணத்தை கையாள போகிறவன், உனக்காக பட்ஜெட் போடுபவன், உனக்காக திட்டங்கள் தீட்டுபவன் நல்லவனாக நாணயம் உள்ளவனாக இருக்க வேண்டும் என்று நீ நினைத்தால், நீ இந்துவா இருந்தா நேராக மாரியாத்தா கோயிலுக்கு போ, கற்பூரத்தை கொளுத்து, கண்ணை மூடு, மாரியாத்தா மாரியாத்தா எல்லாரும் வந்து ஓட்டு கேட்குறான், யாருக்கு போடுறதுன்னு நான் கன்ஃபியூஸாக இருக்கிறேன், நீ சொல்லாத்தான்னு கேளு. கண்ணை மூடின்னு கேட்டால் மாரியாத்தா சொல்லுவா, ராமர் ஒருத்தர் தான் கடவுள், ஆடு கோழி வெட்டுறதெல்லாம் அயோக்கியத்தனம்னு சொல்கிற பிஜேபி அதிமுகவுக்கு ஓட்டு போடாதன்னு மாரியாத்தா சொல்லுவா. நேராக வந்து குத்து. நீ முஸ்லீமாக இருந்தால் அதே மாதிரி மசூதிக்கு போ, உங்களுக்கு உருவ வழிபாடு கிடையாது, அதனால் நான் அல்லாவை கூப்பிட்றியோ இல்லையோ காயிதே மில்லத்தை கூப்பிடு. காயிதே மில்லத் காயிதே மில்லத் எல்லாரும் வந்து ஓட்டு கேட்குறான், நான் கன்ஃபியூஸாக இருக்கேன், யாருக்கு ஓட்டு போடுறதுன்னு கேட்பேன். அப்போ காயிதே மில்லத் சொல்லுவார், இந்த முஸ்லீம் மக்களை நாடோடியாக அனாதையாக விட்டுவிட்டு சென்று விடுவோமோ என்று நான் ஏங்கிய போது மரணப்படுக்கையில் படுத்திருந்த என் கரங்களை பற்றி முஸ்லீம் மக்களை காப்பாற்ற நான் இருக்கிறேன் என்று சொன்ன டாக்டர் கலைஞர் மூணு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு தந்தவர், உலமாக்களுக்கு நலவாரியம் தந்தவர், உலமாக்களுக்கெல்லாம் சைக்கிள் தந்தவர், அவரை கண்டுபிடித்த உதயசூரியனுக்கு வாக்களின்னு காயிதே மில்லத் சொல்லுவார். நீ கிறிஸ்டினாக இருந்தால் நேராக போ, ரெண்டு பெஞ்சுக்கு நடுவில் முட்டியை போடு, கண்ணை மூடு, இயேசுவே எல்லா பையலும் ஓட்டு கேட்குறான், நான் யாருக்கு போடுறது, எனக்கு கன்ஃபியூஸாக இருக்குது கேளு. அப்போ இயேசுநாதர் சொல்லுவார், நம்ம பாதிரி மாரெல்லாம் கவுனை அவுத்துட்டு லாக்கப்பில் போட பார்த்த பிஜேபி அதிமுகவுக்கு ஓடாத உதயசூரியனுக்கு ஓட்டு போடுன்னு சொல்லு. இப்போ யார் சொன்னாங்க? மாரியாத்தாவும் சொல்லிட்டா, காயிதே மில்லத் சொல்லிட்டார், இயேசுநாதரும் சொல்லிட்டார். இதுக்கு மேலே மாறினா நீ செத்த, எனக்கு தெரியாது.
ஆகவே இந்த கட்சி ஆரம்பித்து எழுபத்தஞ்சி வருஷம் ஆகுது. இதில் இருபத்தஞ்சாவது வருஷம் வரும்போது எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர் முதலமைச்சர். ஐம்பதாவது ஆண்டு விழாவை கொண்டாடும் போது எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர் முதலமைச்சர். எழுபத்தைந்தாவது ஆண்டை கொண்டாடும் போது எங்கள் அண்ணன் தளபதி முதலமைச்சர். நூறாவது ஆண்டை கொண்டாடும் போது எங்கள் அண்ணன் உதயநிதி முதலமைச்சர். வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு, தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். வாய்ப்புக்கு நன்றி. வெல்க தமிழ். வணக்கம்.